இது உங்கள் வானொலி தென்றல் ninety one point two.
இது உங்கள் வானொலி, உங்களுக்கான வானொலி. நலம்தானா தென்றல் சமுதாய வானொலி, பண்பலை தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி இரண்டு.
சோலார் மின்சக்தி. மின்சாரம் என்பது நம் மனித வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இன்றைய காலகட்டத்தில் மின்சார பயன்பாடு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது வீடுகள், வயல்கள், சாலைகள், தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் என்று எல்லாருக்கும் எல்லா வகையிலும் எல்லா நேரங்களிலும் மின்சாரம் தேவைப்படுகிறது. ஒரு காலத்தில் மின்சாரம் என்பது குறிப்பாக வீடுகளுக்கு மின் விளக்கு மற்றும் மின் விசிறிக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இன்று ஒவ்வொரு வீட்டிலும் அப்படியா பயன்படுத்தப்படுகிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். Iron box, water heater, refrigerator, mixie, grinder, water motor pump, washing machine, மின்சார அடுப்பு, சிமிலி, dishwasher, oven, grills, T V, WiFi, dish antenna, mobile phone, laptop, desktop, charging போன்றவைகளுக்கு தினமும் மின்சாரத்தை எல்லா வீடுகளிலும் பயன்படுத்தி வருகிறோம். அத்துடன் சேர்த்து மின்சார ஸ்கூட்டர், மின்சார கார் போன்றவற்றிற்கான பயன்பாடும் பல வீடுகளில் அதிகரித்து வருகின்றது. இதனால் வீட்டு உபயோக மின்சார தேவையும் அதிகரிக்கிறது. மின்சாரம் அதிகம் பயன்படுத்துவதால் மின் கட்டணமும் அதிகரிக்கிறது. இதனால் ஒவ்வொரு வீட்டிலும் இதை எப்படி சமாளிப்பது அல்லது குறைப்பது என்ற பிரச்சனைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சரி செய்வதற்கான ஒரு புதிய தீர்வுதான் சோலார் பவர், அதாவது சூரிய மின்சக்தி. சூரிய ஒளிக்கதிர் மூலம் மின்சாரம் தயாரித்து அதை தொழிற்சாலைகளுக்கு வழங்கி வந்தது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்று சூரிய மின்சக்தியை ஒவ்வொரு வீட்டிலும் நாமே தயாரித்து பயன்படுத்தவும் அதை சேமித்து வைக்கவும் வழி இருக்கிறது. அதற்கான வசதிகளையும் நமது அரசாங்கம் செய்ய தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனி மனிதனுக்கும் எவ்வாறு இந்த சூரிய மின்சாரம் உதவி புரிகிறது, அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை நம் தென்றல் சமுதாய வானொலி நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலம் வழங்குகிறோம். இந்த நிகழ்ச்சியை வழங்குறதுக்காக சிஏஜி, அதாவது Citizen Consumer and Civic Action Group என்ற நிறுவனத்திலிருந்து திரு கார்முகில் கேம்பெயின் கன்சல்டன்ட் மற்றும் திரு மணிகண்டன் ரிசர்ச்சர் எலக்ட்ரிசிட்டி கவர்னன்ஸ், இவங்க ரெண்டு பேரும் சோலார் பேனல், அதாவது சூரிய ஆற்றல் மூலமா நமக்கு தேவையான மின்சாரத்தை எப்படி பெறுவது அப்படிங்கறத பத்தி நிறைய தகவல்களை நம்ம தென்றல் சமுதாய வானொலி நேயர்களுக்காக வழங்க வந்திருக்காங்க. அவங்கள நாம இப்போ வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய நிறுவனத்தை பத்தியும் உங்களை பத்தியும் ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்டு நீங்க நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
இது உங்கள் வானொலி தென்றல் ninety one point two.
இது உங்கள் வானொலி, உங்களுக்கான வானொலி. நலம்தானா தென்றல் சமுதாய வானொலி, பண்பலை தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி இரண்டு.
வணக்கம், எனது பேர் Manikandan. Citizen consumer civic action group என்ற நிறுவனத்திலிருந்து இன்னைக்கு கலந்துரையாட தென்றல் எஃப்எம்க்கு வந்திருக்கோம். எங்கள் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் துறையில் ஒர்க் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன், என்விரான்மெண்டல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அப்புறம் electricity governance, solid waste management அப்படின்ற பல துறைகளில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது வருஷமாக சென்னையில் இயங்கிட்டு வருது. இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இப்போ நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோலார் தகடுகள் மூலம் எப்படி நம்ம தேவையான மின்சாரத்தை நாமளே உற்பத்தி பண்ணி உபயோகிக்கிறது. அதுக்கு மூணு நிறுவனங்கள் சேர்ந்து முன்னெடுத்திருக்காங்க. சிஏஜி, அசார், பூவுலகின் நண்பர்கள். இது வந்து அரசாங்கத்துடன் இணைந்து இந்த விழிப்புணர்வு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை ஃபுல்லா பல்வேறு இடங்களில் அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் பல விதமான நுகர்வோர்களுக்கு இந்த சோலார் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகள் பல கட்டங்களாக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை முன்னெடுத்து நடத்துறது வந்து கார்முகில் கேம்பெயின் கன்சல்டன்ட் சிஏஜி இருக்காங்க. அதை பத்தி கார்முகில் நீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வணக்கம், நான் கார்முகில். மணிகண்டன் சொன்ன மாதிரி வந்து இது முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. அதாவது காலநிலை மாற்றம் வந்து உலகம் முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும்போது அதை வந்து எதிர்கொள்வதற்காக பல திட்டங்களை அரசாங்கம் மேற்கொண்டு வராங்க. அதுல ஒன்னா சோலார் பேனல்ஸை வந்து எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்காக அரசாங்கம் வேலை செஞ்சுட்டு வராங்க. ஸோ சோலார் பேனல்ங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு புது கான்செப்டா இருக்குது. ஸோ அதை பத்தின மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லாதங்காட்டி அதை பத்திய எளிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ச்சியா வந்து R W S, women's association, public gathering places அப்படின்னு மக்கள் கூடுகிற இடங்கள்ல மக்களுக்கு அதை பத்தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு நம்ம தென்றல் கம்யூனிட்டி ரேடியோட இணைஞ்சு மக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கோம். மணிகண்டன், சோலார்னா மக்கள் இப்போ ஓரளவுக்கு அதோட பேசிக்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு எளிய மக்களுக்கு சோலார்னா என்னன்னே தெரியாத மக்களுக்கு சோலார்னா என்ன அப்படிங்கிறத ஒரு எளிமையான விளக்கம் தர முடியுமா?
கண்டிப்பா கார்முகில். சோலார் அப்படின்னா சூரிய வெளிச்சம். சூரிய வெளிச்சத்திலிருந்து வர கதிர்வீச்சு மூலியமா எப்படி வந்து மின்சாரம் ப்ரொடியூஸ் பண்றது. அந்த கதிர்வீச்சு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இன்ஃப்ராரெட் ரேஸ். நிறைய அல்ட்ராவயலட் ரேஸ், இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமா பிரிப்பாங்க. சூரியன்ல இருந்து வர கதிர்வீச்சுகள், அதுல ஒரு குறிப்பிட்ட கதிர்வீச்சுகள் வந்து சோலார் தகடு மூலியமா நம்ம அதை அப்சர்வ் பண்ணோம்னா அதுல இருந்து வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணும். இதுதான் அது சோலார்ன்றதுக்கான விளக்கம். இதுதான்.
இப்போ வந்து சோலாருக்கு நம்ம ஏன் போகணும்? ஏன்னா வந்து ஏற்கனவே நம்மகிட்ட மின்சாரம் இருக்குது, எல்லா மின்சாரம் பயன்படுத்தி தான் இருக்கும். இப்போ சோலாருக்கு போறதுக்கான தேவை என்ன?
இப்போ சோலார் ஏன் போனோம் அப்படின்னா, நம்பர் ஒன், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ பிரசன்ட்ல நம்ம உபயோகிக்கிற எல்லா எலக்ட்ரிசிட்டியும் எந்த ஃபியூல்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா ஃபாசில் ஃபியூவல்ஸ், அதாவது கோல். முக்கியமா கோல்ல இருந்து தான் வந்து அறுபது சதவீதமான மின்சாரம் நம்ம இந்திய நாட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இப்போ அது வந்து அந்த கோல்ன்றது வந்து ரிசர்வ் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து டிப்ளீட் ஆயிடும். அதுவே தன்னை தானே புதுப்பிச்சிக்காது, ரெனியூபிள் கிடையாது. சோலார் மாதிரி ரெனியூபிள் கிடையாது. நம்பர் ஒன். நம்பர் டூ பாத்தீங்கன்னா இப்போ நிலக்கரியில ஒரு யூனிட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்டா எட்நூறு gram of C O two வாயு வந்து அட்மாஸ்பியர்ல லிபரேட் பண்றாங்க. அப்போ இப்போ பிரசன்டா இந்தியன் கண்ட்ரில பாத்தீங்கன்னா இந்திய பாப்புலேஷனுக்கு பெர் கேபிட்டா ஆயிரத்தி முந்நூறு இது யூனிட் யூஸ் பண்றோம். அப்போ ஆயிரத்தி முந்நூறு கிராம் ஆஃப் C O two வந்து லிபரேட் ஆயிட்டே இருக்கு. அப்போ இதுக்கு டே பை டே பாத்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ற எலக்ட்ரிசிட்டி பேட்டர்னும் அதிகமாயிட்டு இருக்கு, தேவைகள் அதிகமாயிட்டு இருக்குது. ஆனா கோல்ல இருக்கிற சுரங்கத்துல இருக்கிற நிலக்கரியோட தேவைகள் அதிகமாயிட்டே இருக்கக்குள்ள அங்க இருக்கிற சுரங்கத்துல இருக்கிற ரிசர்வ் வந்து டிக்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. சோ இதை மேட்ச் பண்றதுக்கு நம்ம ஆல்டர்னேட் சோர்ஸ் போகணும், அது வேற வழியே கிடையாது. பாப்புலேஷன் குறைய போறதில்ல நம்பர் ஒன், எலக்ட்ரிசிட்டி யூசேஜ் குறைய போறதில்ல. சோ இதை ரெண்டையும் நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாம போறதுக்கு ஆல்டர்னேட் போய் ஆகணும், அதனுடைய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுல சோலார், விண்ட் எனர்ஜி, இது ரெண்டும் ஆல்டர்னேட் எனர்ஜி இப்போ இந்தியாவில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் குறிப்பா பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல விண்டு, அதாவது காற்றாலை மூலியமா மின்சாரம் உற்பத்தி பண்றாங்க. காற்றாலை மூலியமா ஏன் தென் மாவட்டங்கள்ல மட்டும் உற்பத்தி பண்றாங்கன்னா அந்த காற்றாலை சுத்துறதுக்கு குறிப்பிட்ட வெலாசிட்டி ஆஃப் வந்து விண்டு ஃப்ளோ இருக்கணும். அது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலயும் வந்து யூஸ் பண்ண முடியாது. நம்பர் ஒன். ஏன் சோலார் போலோம்னா இப்போ இந்தியாவில் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூறு நாள் சூரிய வெளிச்சம் நம்ம இந்தியாவில் இருக்கு. நம்ம நிலப்பரப்பு அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால சோலார் வந்து பெஸ்ட் சொல்யூஷன், அதாவது ரெனியூபிள் சோர்சஸ்க்கு போறதுக்கான முக்கிய காரணம் வந்து இதுதான். இதுதான் மெயின். ஒன்னு எலக்ட்ரிசிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, ரெண்டாவது சுற்றுச்சூழல், இது ரெண்டுக்கு தான் போறோம். மூணாவது எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ், அதாவது ஒரு கிரிட்டை சார்ந்து இருக்க வேண்டிய தேவை கிடையாது. எப்போ கரண்ட் கட் ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இருக்காது. எப்போ வந்து நமக்கு தேவையோ நம்ம ரூஃப் டாப்ல நம்ம வீட்டு கூரையின் மேல நம்ம பொருத்திட்டோம்னா அதுல இருந்து வர எலக்ட்ரிசிட்டிக்கு நாம தான் ஓனர். எந்த ஒரு கவர்மெண்ட்டையோ இல்ல ஒரு மின்சாரத்துறையோ நம்ம வந்து சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நல்லது மணி.
இது உங்கள் வானொலி தென்றல் ninety one point two.
இப்போ வந்து சோலார் ரொம்ப புது டெக்னாலஜியாக இருக்குது. வழக்கமாக சோலார்னு சொன்னால் அது நிறைய வெரைட்டி எல்லாம் சொல்கிறாங்க. சோலார்னே என்னன்னு தெரியாதவங்களுக்கு வந்து அதோட டைப்ஸ் வெரைட்டிங்கிறது வந்து ரொம்ப புரியாத புதிராக இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. இப்போ சோலார் பிவி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் கிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க, ஆன் கிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க, ஹைபிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க. இந்த மூணு வகைகளை பிரிப்பாங்க. இதுல மூணு வகைகளும் என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆஃப் கிரிட் சிஸ்டம்னா என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்கு வந்து பேட்டரி யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம ப்ரொடியூஸ் பண்ற சோலார்ல இருந்து வர பவரை பேட்டரியில சேமிச்சுட்டு தேவைன்றப்ப அதுல இருந்து எடுத்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அது வந்து ஆஃப் கிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க. ரெண்டாவது சோலார் டைப் பார்த்தீங்கன்னா ஆன் கிரிட் சிஸ்டம்னுவாங்க. இங்க வந்து பேட்டரி இருக்காது, பேட்டரிக்கு பதிலாக நம்ம வெளியில இருக்கிற கிரிட் கூட கனெக்ட் பண்ணிடுவாங்க.
மின்சாரத்து மூலியமா நம்மளுக்கு சர்வீஸ் கனெக்ஷன் வர ஒயர்ல அது கூட லிங்க் பண்ணிடுவாங்க. அது பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிரிட் கனெக்டட் சிஸ்டம் சொல்லுவாங்க. மூணாவது டைப் பாத்தீங்கன்னா ஹைபிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க. ரெண்டுமே கிரிட் கனெக்டடும் இருக்கும், பேட்டரியும் இருக்கும். ரெண்டுமே இருந்ததுன்னா அது வந்து ஹைபிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து மூணு வகைகள்.
பொதுவாக சோலார் பேனல்ங்கிறது பார்க்கும்போது வந்து முதல்ல வந்து அதை ஏதாச்சும் ஒரு கம்பெனிஸில் வச்சிருப்பாங்க, இல்லை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் வச்சிருப்பாங்க. அப்படிதான் சோலார் பேனல் பொதுவாக இருக்குது. சோலார் பேனல் இவங்க தான் போடணும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா? இல்லை யார் யாரெல்லாம் சோலார் பேனல் போட முடியும் அப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நுகர்வோரும் போடலாம். ரெசிடென்ஷியல் கன்சியூமர்ஸ் வீட்டுக்கான தேவைக்கான போடலாம். ரெண்டாவது கமர்ஷியல் சிறு சிறு குறு தொழில் பண்ற நிறுவனங்கள் போடலாம். மூணாவது பெரிய பெரிய குடியிருப்புகள் அப்பார்ட்மெண்ட்ஸ் அவங்களும் போடலாம். நாலாவது தொழில்துறை நிறுவனங்கள் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களும் போடலாம். யார் வேணாலும் போடலாம். அதுக்கான சஃபிஷியன்ட் ஸ்பேஸ் இருந்ததுன்னா யார் வேணாலும் சூரிய ஒளி தகடுகள் பொருத்தி அது மூலியமா மின்சாரம் எடுக்கலாம். அதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
நல்லது மணி. சோலார் பேனல் நீங்கள் எல்லாருமே போடலாம் அப்படின்ட்டு, இப்படி எல்லாருமே போடணும்னா ஒரு வீட்டில் நான் இருக்கேன், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நான் இருக்கேன்னா நான் போடுறதுக்கு அரசாங்கத்திலிருந்து ஏதாச்சும் பர்மிஷன் வாங்கணுமா? அந்த மாதிரி ஏதாச்சும் முறைகள் இருக்கா?
ஆமாம், நீங்கள் வந்து எந்த டிஸ்காமில் வரீங்களோ, எந்த எலக்ட்ரிசிட்டி இபி நீங்கள் எங்கே ப்ரெசென்ட்டாக எந்த லொக்கேஷனில் இருக்கிறீங்களோ அந்த செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அங்கேருந்து வந்து உங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சைட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது வீடாக இருந்ததுன்னா பத்து கிலோவாட் கெப்பாசிட்டி வரலையும் ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்னு ஒன்று தருவாங்க. அதாவது ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்டில் என்னென்ன பார்ப்பாங்கன்னா இன்ஸ்பெக்டர் உங்கள் வீட்டில் இப்போ ப்ரெசென்ட்டாக இபிலேருந்து எவ்வளோ கிலோவாட் வந்து அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கீங்க அதை முதல்ல பார்ப்பாங்க. ரெண்டாவது உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை உபகரணங்கள் இருக்குது, என்ன டேரிஃப்ல வரீங்க அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ இண்டஸ்ட்ரினா ஒரு டேரிஃப், எல்டி கனெக்ஷனா ஹெச்டி கனெக்ஷனா அப்படின்றத அந்த வெரைட்டி இபில இருக்கிற டேரிஃப் ஆர்டர் மூலியமா கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அது எல்லாம் பர்ஃபெக்டா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல வந்து உங்க இபி பில் அனலைசிஸ் பண்ணுவாங்க. கடந்த ஒரு ஒரு வருஷமா ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பில் வரும். அப்போ ஆறு பில் ஒரு வருஷத்துக்கு வரும். அந்த ஆறு பில்லுல நீங்க எவ்வளவு உபயோகிச்சிருக்கீங்க, எவ்வளவு கெப்பாசிட்டி போடணும், இப்போ ஒரு கிலோவாட் போடணுமா, ரெண்டு கிலோவாட் போடணுமா, மூணு கிலோவாட் போடணுமா, பத்து போடணுமா, பதினஞ்சு போடணுமான்றது நம்ம எந்த துறையில போடுறோம். இப்ப வீட்டுக்கு போடுறோம்னா மூணு கிலோவாட், நாலு கிலோவாட், அஞ்சு கிலோவாட் போடுவாங்க. இப்போ ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போடணும்னா பத்துக்கு மேல போடுவாங்க. இப்போ அதெல்லாம் தீர்மானிக்கிறது வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது. எனக்கு இவ்வளவு கிலோவாட் வேணும் அவ்வளவு கிலோவாட் வேணும்ன்றது நம்மளுக்கு தெரியாது. அது நம்ம இண்டிபெண்டா வந்து நம்ம முடிவு எடுக்க முடியாது. அப்போ கண்டிப்பா வந்து இபிஐ போய் அப்ரோச் பண்ணிட்டு அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இவ்வளவு கிலோவாட் போட போறன்றத இன்டிமேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால போட முடியும்.
அப்போனா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்தந்த டிஸ்காமில் போய் நம்ம எழுதி கொடுத்து இது பண்ண முடிஞ்சது. இது கஷ்டமான ப்ராசஸா இல்லை ரொம்ப ஈஸியானது தானே?
இது சிம்பிளான ப்ராசஸ் தான். நீங்க இபியில் போய் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அவங்க ஒரு நாள் வந்து பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வெண்டாரை வச்சு நீங்க ப்ரொசீட் பண்ணிக்க வேண்டியது.
இது உங்கள் வானொலி தென்றல் ninety one point two.
இப்போ என்னன்னா வந்து சாதாரணமாக ஒரு மின்சாரத்தை அரசாங்கத்துக்கு வாங்குறேன். ஸோ வந்து அதுக்கு பயன்படுத்துறேன், பயன்படுத்திட்டு எவ்வளோ பயன்படுத்திச்சேங்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றேன். ஸோ வந்து அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு சோலார் பேனல் போடுறேன்னா அதுக்கு ஒரு பெரிய முதலீடு பண்ணணும், ஒரு அமௌண்ட் செலவு பண்ணணும். அவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணுறதுல எனக்கு என்ன பொருளாதார நன்மை இருக்கு? இப்போ நான் இங்கிருந்து கரண்ட் வாங்குறத விட போடுறதுல எனக்கு என்ன நன்மை இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி அதோட விலை பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபினான்ஷியல் இயர் வந்து மாறிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொல்றது சரியானது தான். இப்போ நான் வந்து இபிலேருந்து ஒரு நூறு யூனிட் எடுக்கிறேன்னா ஒரு யூனிட் அஞ்சு ரூபானா மாசத்துக்கு ஐநூறுரூவா கட்டிடுவேன். இப்போ நான் சோலார் போட்டேன்னா என்னன்னா, இப்போ ஆஃப் கிரிட் சிஸ்டம் போட்டீங்கன்னா அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் ஆகும். இப்போ ஆன் கிரிட் போனீங்கன்னா அதுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஹைபிரிட் போனீங்கன்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய் ஆகும். ஓகே, இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட், இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நீங்கள் வந்து இபிலேருந்து ஐநூறு யூனிட் எடுக்கிறேன்னு சொல்றீங்க. இப்போ சோலார்ல இருந்து எடுக்கிறதா ஒரு அசம்ஷன் வச்சுக்குவோம். சோலார் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, அதுல இருந்து ஐநூறு யூனிட் எடுக்கிறீங்க, அதுக்கு நீங்க பே பண்ண போறது கிடையாது. அந்த ஐநூறு யூனிட்டும் வந்து உங்களுக்கு என்னது, அந்த இபி பில்லு சேவிங். அது மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க இன்ஸ்டால் பண்ற கெப்பாசிட்டியை பொறுத்து பே பேக் பீரியட், போட்ட காசை திருப்பி எடுத்துடலாம். அது நீங்க போடுற கெப்பாசிட்டி அதிகமா இருந்ததுன்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அஞ்சு வருஷத்துலயே ஆறு வருஷத்துலயே வரும். நீங்க போடுற கெப்பாசிட்டி கம்மியா இருந்ததுன்னா ஏழு வருஷத்துல இருந்து எட்டு வருஷத்து வரையிலும் வரும். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் பே பண்ண தேவையில்ல, போட்ட காசை நீங்க எடுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே உங்களுக்கு சேமிப்பு.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்து இப்போ ஐநூறு யூனிட் மேலே பயன்படுத்துகிறேன் அப்படின்னா நாலு இல்லை அஞ்சு வருஷத்தை எடுத்துடலாம், இல்லை அதை விட கம்மினா ஒரு ஏழு எட்டு வருஷத்தை எடுத்துடலான்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் எத்தனை வருஷத்துக்கு எனக்கு சோலார்லேருந்து மின்சாரம் கிடைக்கும்? ஏன்னா அதில் நான் போட்டதை எடுத்துருவேன், அதுக்கப்புறம் எத்தனை வருடங்களுக்கு எனக்கு இலவச மின்சாரம் கிடைக்கும்?
சோலார் தகடுல வாரண்டின்னு ஒன்று கொடுப்பாங்க மேனுஃபேக்சர் சப்ளை பண்ணக்குள்ள. அந்த வாரண்டி பார்த்தீங்கன்னா அதனுடைய life span of solar panel பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் அந்த சோலார் தகடுயான லைஃப் ஸ்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் அது எலக்ட்ரிசிட்டி கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. ஒரு பாயிண்ட் டூ பர்சன்டோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜோ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வரும். பட் அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் வரலையும் உங்களுக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல பவர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுல ஒரு சந்தேகமும் இல்லை. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அது ப்ரொடியூஸ் பண்ணாதா அப்படின்னா அது பண்ணாதுன்னு அர்த்தம் கிடையாது. அதனுடைய திறன் கம்மியாயிடும். இப்போ நாலு யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா புது பேனல் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு யூனிட்டோ இல்ல அரை யூனிட்டோ ப்ரொடியூஸ் பண்ணும். சாலிடா வாரண்டி எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அது அவங்க கொடுக்குற அந்த ரேட்டட் கெப்பாசிட்டியில பவர் ப்ரொடியூஸ் பண்ணும்.
அப்படின்னா நான் ஒரு தடவை முதலீடு பண்ணிட்டா எனக்கு இருபத்தைந்து வருஷத்துக்கு மின்சாரத்தை வந்து நான் அதிலிருந்து எடுத்துக்கலாம், எனக்கு அது அத்தனையுமே லாபம் தான் அப்படிங்கிறீங்க.
ஆமா, கரெக்ட்.
நல்லது. இப்போ நீங்கள் சொல்லும் போது வந்து ஆன் கிரிடுங்கிறீங்க, ஆஃப் கிரிடுங்கிறீங்க, ஹைபிரிடுங்கிறீங்க. நான் போடுற மாதிரி இருந்தால் நான் எதை போடணும்? மூணுக்கும் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விதமான சினாரியோ எடுத்துக்குவோம். நம்பர் ஒன், இப்போ சோலார் எனர்ஜி பார்த்தீங்கன்னா காலையில் நைன்லேருந்து ஃபைவ் ஓ கிளாக் வரையிலும் தான் சன் இருக்கும். அப்போ மட்டும் தான் பவர் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். உற்பத்தி பண்ணுற மின்சாரம் வந்து அப்போ மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன், யூஸ் பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கிரிட் கனெக்டட் சிஸ்டம் தான் போய் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, இல்லை இல்லை எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் யூஸ் பண்ணணும், சோலார் மூலியமா நான் உற்பத்தி பண்ணுற மின்சாரத்தை வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா பேட்டரி ஸ்டோரேஜ் தேவைப்படும். அப்போ நீங்க போக வேண்டியது ஆஃப் கிரிட் சிஸ்டம். மூணாவது, எனக்கு வந்து மின்சாரத்து கூடயும் நான் கனெக்ட் ஆகிருக்கணும், கிரிட் கூடயும் கனெக்ட் ஆயிருக்கணும், எனக்கு சோலார் சேமிப்பும் நான் பண்ணணும் அப்படின்னா நீங்க போக வேண்டியது ஹைபிரிட் சிஸ்டம். ஓகே, இது மூணு பிரிஞ்சிடுச்சு. இதுல இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் மாறும். இதுல எது கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா கிரிட் கனெக்டட் சிஸ்டம் தான் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட். ஏன் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா இங்க பேட்டரி காஸ்ட் இல்ல. ஏன்னா நீங்க வந்து கிரிட் கூட கனெக்ட் பண்றதுனால சூரியன் இருக்கிறப்போ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். நைட் டைம்ல இபில இருந்து பவர் எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஆஃப் கிரிட் சிஸ்டம் போனீங்கன்னா கிரிட் கூட நீங்க கனெக்ட் பண்ண தேவையில்ல, இபி கிட்ட பர்மிஷன் எதுவும் வாங்க தேவையில்ல, நீங்களே வாங்கி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த கிரிட்டுக்கும் இபிக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுல ஒரு என்ன சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா every five years recurring cost வரும், பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணணும். கிரிட்ல அந்த பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்க வந்து சேமிப்பு பத்தி கேட்டிருந்தீங்க. ஆஃப் கிரிட் சிஸ்டத்துல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க வந்து என்ன பண்ணணும்னா பேட்டரியை வந்து மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு ஒரு அமௌண்ட் போட்டுட்டே இருப்பீங்க. அந்த கால்குலேஷன் வச்சு பாத்தீங்கன்னா எனக்கு பேட்டரி போறது வந்து நான் power twenty four hours use பண்ணிக்குவேன், பட் எவ்ரி அஞ்சு வருஷத்துக்கு நான் பேட்டரி ரீப்ளேஸ் பண்ற காசு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும், அது எனக்கு சரிப்பட்டு வராது. ஒன்ஸ் நான் போட்டுட்டேன்னா காலையில நான் சோலார் யூஸ் பண்ணிக்குவேன், நான் இல்லாதப்போ நான் இபில இருந்து எடுத்துக்குவேன் அப்படின்னா கிரிட் கனெக்டட் போறது பெஸ்ட். இல்ல எனக்கு ரெண்டுமே வேணும் அப்படின்னா ஹைபிரிட் போறது பெஸ்ட். இதுதான் இது மூணுக்கான வந்து டிஃபரன்சஸ், இதுக்கான எக்கனாமிக்ஸும் இதுதான்.
நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா வந்து இப்போ நான் ஆன்கிரிட் போறேன்னா காலையில வந்து சோலாரை பயன்படுத்திக்குவேன், இரவு வந்து மின்சாரத்தை அரசாங்கத்திலேருந்து வாங்குவோம் அப்படிங்கிறீங்க.
இது உங்கள் வானொலி தென்றல் ninety one point two.
நான் வீட்டில் பெரும்பாலான நாட்கள் வேலைக்கு போயிடுறாங்க, பகலில் யாரும் இருக்கிறது இல்லை. ஸோ பகலில் அதை பயன்படுத்த முடியலன்னா சாயங்காலம் தான் நான் வீட்டுக்கு வர்றேன், நான் டிவி பார்க்குறேன், தூங்கும் போது ஏசி போடுறேன், இல்லை வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறேன். நான் எல்லா மின்சாரத்தையும் பெரும்பாலான இதை இரவு தான் பண்ணுறேன். ஸோ அப்போ அதை நான் வந்து அரசாங்கத்துக்கு வாங்கினா அதுக்கு நான் பணம் கட்டணுமா? அப்படி நான் அதுக்கு பணம் கட்டுற மாதிரி இருந்தால் நான் ஏன் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சோலார் போடணும்?
இப்போ நீங்கள் கேட்குறது பார்த்தீங்கன்னா நான் வந்து சோலார் தகடு பண்ணிட்டேன், ஆனால் பகல் நேரத்தில் மின் சாதனங்கள் எதுவும் உபயோகிக்கல, ஆனால் எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுது, ஆனால் நான் நைட்டு இபி கிட்ட இருந்து வாங்குறேன் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு இப்போ நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, ஒரு சோலார்ல இருந்து உற்பத்தி பண்ணுற மின்சாரம் வந்து இபிக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. அப்ளையன்சஸ் யூஸ் பண்ணா சோலார்ல ப்ரொடியூஸ் பண்றது உங்க வீட்டு மின் சாதனங்கள் உபயோகிறதுக்கு இழுத்துக்குவீங்க, அதுல இருந்து வர பவரை யூஸ் பண்ணிக்குவீங்க. இப்போ நீங்க சொல்ற சினாரியோ வச்சுட்டு எதுவுமே நீங்க யூஸ் பண்ணல, இப்போ அங்க வந்து ஒரு அஞ்சு யூனிட் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா அந்த அஞ்சு யூனிட் நீங்க என்ன பண்றீங்க, இபிக்கு சென்ட் பண்ணிட்டே இருக்கிறீங்க அந்த பவரை. அப்போ அது வந்து எவ்வளவு சென்ட் பண்றீங்கன்ற அளவு வந்து மீட்டர் நம்ம வீட்டில் இருக்கு இல்லைங்களா, இபி மீட்டர். அதுக்குன்னு இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமா இருக்கிற மீட்டர் எவ்வளவு நம்ம யூனிட்ஸ் எடுக்கிறோம், அதுக்கு எவ்வளவு பில்லுன்றது மட்டும் தான் காமிக்கும். அது வந்து யூனி டைரக்ஷனல் மீட்டர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சோலார் போட்டோம்னா அந்த மீட்டரை மாத்துவாங்க. அந்த மீட்டர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பை டைரக்ஷனல் மீட்டர். அந்த பை டைரக்ஷனல் மீட்டர் எதுக்கு போடுறாங்கன்னா நம்ம சோலார்ல இருந்து எவ்வளவு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம், இபில இருந்து நம்ம எவ்வளவு எடுக்கிறோம். இப்போ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா நான் இபில இருந்து எடுத்து யூஸ் பண்றேன், நான் சோலார் போட்டு நான் யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்க இப்ப சோலார் போட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட மின்சாரம் உற்பத்தி ஆகும், அதை நீங்க இபிக்கு அமுச்சிட்டு இருப்பீங்க பகல் டைம்ல. தோராயமா ஒரு நூறு யூனிட்னு வச்சுக்குவோம் எக்ஸாம்பிள். நூறு யூனிட் நீங்க வந்து ப்ரொடியூஸ் பண்றீங்க, யூஸ் பண்ணல, அதை அப்படியே என்ன பண்றீங்க, இபிக்கு பை டைரக்ஷனல் மீட்டர் மூலியமா கொடுத்துறீங்க. நைட்டு வந்து இருநூறு யூனிட் எடுக்கிறீங்க இபில இருந்து உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு. அப்போ இப்போ நீங்க இபிக்கு பில் எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்கன்னா இருநூறு எவ்வளவு நீங்க இம்போர்ட் பண்ணிருக்கீங்க மைனஸ் நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கீங்க, அப்ப மீதி எவ்வளவு இருக்கும், நூறு யூனிட்டுக்கு மட்டும் நீங்க வந்து என்ன பண்ண போதும், பில் பே பண்ணா போதும். நம்பர் ஒன். இப்போ சோலார் இல்லைன்னு பாத்தீங்கன்னா அந்த இருநூறு யூனிட்டுக்கும் நீங்க பே பண்ணி ஆகணும். இப்போ ஒரு யூனிட் ரெண்டு ரூபான்னு வச்சுக்குவோம். சோலார் இல்லாம இபில இருந்து இரநூறு யூனிட் எடுத்தீங்கன்னா நானூறு ரூபாய் மாசம் பே பண்ணி ஆகணும். இப்போ சோலார் போட்டிருக்கிறேன், டே டைம்ல யூஸ் பண்ணல, நான் நூறு யூனிட் வந்து ஜென்ரேட் பண்ணி இபிக்கு கொடுத்துட்டேன். அப்போ நூறு யூனிட் தான் நான் வந்து பே பண்ணி ஆகணும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க நூறு யூனிட் உற்பத்தி பண்ணுறேன், அந்த நூறு யூனிட்டை நான் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்றேன். ஸோ இரவு நேரத்தில் நான் அதுக்கு பதிலாக இரநூறு யூனிட் வாங்கிக்கிறேன். ஸோ அந்த ரெண்டையும் கழிச்சு மீதி நூறு யூனிட்டுக்கு மட்டும் நான் பணம் கட்டினா போதுங்கிறீங்க. நான் அப்போ போடும் போதே இரநூறு யூனிட் நான் பயன்படுத்துவேன்னு தெரிஞ்சு இரநூறு யூனிட்டுக்கான மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு பேனலை போட்டேன்னா அந்த இரநூறுத்தையும் கொடுத்துட்டு நைட்டு அந்த இரநூத்தையும் வாங்கி ரெண்டையும் கழிச்சு என்னால் பணம் கொடுக்காமையே முழுசாக என்னோட எலக்ட்ரிசிட்டி நீடை கவர் பண்ண முடியுமா?
அது நீங்க எவ்வளவு கெப்பாசிட்டி போடணும்ன்றது நீங்க எவ்வளவு சாங்ஷன் டிமாண்ட் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் போட முடியும். அது கவர்மெண்ட் ரூல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்டுக்கு நீங்க ரெண்டு கிலோவாட் சாங்ஷன் டிமாண்ட் அக்ரிமெண்ட் உங்க வீடு கட்டக்குள்ள எலக்ட்ரிசிட்டில இருந்து அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருப்பீங்க. அந்த அளவு வரையிலும் தான் நம்ம கெப்பாசிட்டி போட முடியும். ரெண்டாவது, சூரியன் வந்து ஃபிக்ஸ்டு சோர்ஸ் ஆஃப் சன்லைட் கொடுக்காது. இன்னைக்கு சூரியன் இருக்கும், ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மேகமூட்டத்தா இருக்கும். அப்போ அதுல இருந்து வர எலக்ட்ரிசிட்டி வந்து கான்ஸ்டன்டா இருக்காது. இப்போ நீங்க சொல்றீங்க அந்த இருநூறு யூனிட் நான் நல்லா ப்ரொடியூஸ் பண்ண முடியுமானா அது டிபெண்ட்ஸ் ஆன் the nature, நம்ம கையில எதுவும் கிடையாது. ஒரு நாளைக்கு நல்ல வெயில் இருந்ததுன்னா நீங்க சொல்ற இருநூறு யூனிட்டுக்கு மேலேயும் வரலாம். ஒரு சில நாள் மழை பெய்யற மாதிரி மேகமூட்டமா இருந்ததுன்னா அதுல எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் ஆகும். ஆனா மிக சொற்பமான அளவு தான் இதாகும். ஸோ அதை நம்ம டேலி பண்றது வந்து நம்ம கையில கிடையாது. அது ஹைலி இன்டர்மினன்ட், அது நேச்சர்ன்றதுனால அது எப்போ சூரிய வெளி இருக்குதோ அப்பதான் பண்ண முடியும். அதை ஜீரோ பண்றதுன்றது முடியும், ஆனா எந்த அளவுக்கு சாத்தியன்றது இயற்கையை பொறுத்தது.
நீங்க வந்து இப்ப சொல்றீங்க, ஸோ இது வந்து சோலார் பேனல் நம்பி இல்லை இயற்கையை நம்பி தான் இருக்குன்னா நான் போடுறதுக்கு பயப்படுவேன்ல, நான் ஏன் அதை போடணும், அந்த ரிஸ்க் எடுக்கணும்?
இல்ல, நீங்க வந்து தப்பா புரிஞ்சிட்டீங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கண்ட்ரில பாத்தீங்கன்னா வந்து எட்டு மாசத்துக்கு நல்ல வெப்பம் இருக்கும், மீதி இருக்கிற மாசத்துல வெயில் கம்மியா இருக்கும். ஸோ அப்போ பார்த்தா வெயில் அதிகமா இருக்குள்ள ஜென்ரேஷன் அதிகமா இருந்ததுன்னா நீங்க எக்ஸ்போர்ட் பண்ற எனர்ஜி அதிகமா இருக்கும், கிரிட்ல இருந்து இம்போர்ட் பண்ற எனர்ஜி கம்மியா இருக்கும். இப்போ அதுல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தோராயமா வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு ஐநூறு யூனிட் நீங்க எக்ஸ்போர்ட் பண்றீங்க நல்ல பீக் சம்மர் மந்த்ல, இபில இருந்து எடுக்கிறது ஒரு இரநூறு யூனிட் தான் எடுக்கிறீங்க. அப்போ மீதி முந்நூறு யூனிட் வந்து நீங்க என்ன பண்றீங்க, எக்ஸா இருக்கு அந்த மந்த்ல, அது வந்து என்ன ஆகும்னா கேரி ஃபார்வர்ட் ஆகும். அந்த யூனிட் வந்து அடுத்த மாசத்துக்காக கணக்கு வச்சுக்குவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அது அந்த த்ரோட் அந்த பினான்சியல் இயருக்கு அடுத்தடுத்த மாசத்துக்கு அது கூடிக்கிட்டே போகும். ஒரு மாசம் வெயில் இல்லைன்னா கூட அந்த மின்சாரம் நீங்க சம்மர் டைம்ல பீக்ல அதிகமா ப்ரொடியூஸ் பண்ண அந்த யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு இதுல வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு எந்த விதமான அதுல வந்து ஒரு சந்தேகம் தேவைப்படாது. ஏன்னா இயற்கை இருந்தா கூட யூனிட்ஸ் வந்து நல்ல ஜென்ரேஷன் இருக்கக்குள்ள அது வந்து அடுத்த மாசம் கால்குலேஷன் அந்த கெப்பாசிட்டி கால்குலேட் பண்ணி தான் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணக்குள்ளே வந்து நம்ம தேவையான கெப்பாசிட்டி வந்து நம்ம வீட்டு மேல்கூரையில பொருத்துவாங்க.
அதாவது மாதிரி நீங்க என்ன சொல்றீங்கன்னா வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா சேர்ந்து ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ஆயிரத்தி இரநூறு யூனிட் நான் யூஸ் பண்றேன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நான் உற்பத்தி பண்ணிடுவேன் வெவ்வேறு மாசங்கள்ல வெவ்வேறு அளவுக்கு. ஆனா அது முன்ன பின்ன டேரிஃப் பண்ணி அந்த மொத்த கணக்கு சரி பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டா?
ஆமா, அது டேரிஃப் பண்ணி இல்ல, அது அந்த நெட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க, இரநூறு ரூபாய் எடுக்கிறீங்க. அப்போ நீங்க மீதி வந்து ஒரு முந்நூறு ரூபாய் அங்க வந்து நீங்க உங்களுடைய அமௌண்ட் அங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்க பேங்க்ல. அந்த முந்நூறு ரூபா அக்கௌண்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு உங்ககிட்ட அந்த முந்நூறு ரூபாய் பே பண்றதுக்கான இது இல்லைன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ உங்க நீங்க உற்பத்தி பண்ண மின்சாரம் வீணாகாது.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம். நீங்க சொன்னீங்க எட்டு மாசம் வெயில் அடிக்கும் போது வந்து கரண்ட் கிடைக்கும். அப்ப நாலு மாசம் குளிர்காலம்னா என்னோட சோலார் வந்து உற்பத்தியே பண்ணாதா? அந்த டைம்ல நான் மின்சாரத்துக்கு என்ன பண்ணுவேன்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் ஒரு கிலோவாட் மின்தகடு போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கிங்கன்னா நல்ல பீக் சம்மரில் ஒரு நாளைக்கு நாலு யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி மழை காலத்துலையோ இல்லை மேகமூட்டமாக இருக்கிற நாட்கள்லையோ பார்த்தீங்கன்னா அது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணாதா அப்படின்லாம் கிடையாது. அதனுடைய உற்பத்தி திறன் கம்மியாக இருக்கும். ஒரு யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணலாம், ரெண்டு யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணலாம், ஒன்றரை யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணலாம், ரெண்டரை யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க சொல்கிற அந்த நாலு யூனிட்டோ நாலுக்கு மேலேயோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது. ஆனால் ப்ரொடியூஸ் பண்ணாமல் இருக்காது. மழை பெஞ்சாலும் எலக்ட்ரிசிட்டி அதில் ப்ரொடியூஸ் பண்ணும். சூரிய வெளிச்சத்துக்கும் சோலார் பேனல்ல எலக்ட்ரிசிட்டி வர்றதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ரேடியேஷனை பொறுத்து தான் அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும்.
அதாவது நீங்க சொல்றதை வச்சு நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா வந்து சோலார் பேனல்ங்கிறது வெயிலை நம்பி இல்லை, அது வந்து கதிர்வீச்சை நம்பி இருக்கு.
ஆமாம்
அப்படிங்கும்போது வெயில் அடிக்காத சமயத்திலையும் அது உற்பத்தி பண்ணும், ஆனால் அதோட அளவு மாறும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஸோ மழை காலத்திலே அது உற்பத்தி பண்ணும், குளிர்காலத்திலேயே உற்பத்தி பண்ணும், அளவுல வித்தியாசம் இருக்குங்க அப்படிங்கிறீங்க. சரியா?
கரெக்ட். ஆமாம்.
தமிழ்நாடுங்கிறது ஒரே ஜாகிரபில இல்லை. இப்போ வந்து நாம சென்னையில் இருக்கோம், கடற்கரையோர மாவட்டமாக இருக்கும், இங்கே ஒரு வெப்பநிலை இருக்குது. ராமநாதபுரம் பார்த்தோம்னா இதை விட அதிகமாக இருக்கும். இதே வந்து கோவைனா இதை விட குறைவாக இருக்கும். மலை பிரதேசங்கள் ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி இங்கெல்லாம் போனோம்னா வந்து பனி அப்படி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே போடுற பேனல் உற்பத்தி மாறுபடுமா? இப்போ ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பேனல் போடுறது உற்பத்தி இருக்கவே இருக்காது, ஐ மீன் ரொம்ப குறைவாகவே தான் இருக்குமா, இல்லை அதுவும் ஓரளவுக்கு தேவையான அளவு ப்ரொடியூஸ் பண்ணுமா?
இப்போ நிலப்பரப்பு வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பிளெயின்ஸ், கடற்கரை ஒட்டிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து ஹில் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போடுற பேனலுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. ஒரே டைப் சோலார் பேனல் தான். அந்த உற்பத்தி வேறுபடுமா அப்படின்னா அது வேறுபடும். எப்படி வேறுபடும்னா, இப்போ ஊட்டி கொடைக்கானல்ல சோலார் பேனல் போட்டால் பனிமூட்டமாக இருக்கும், அங்கே எலக்ட்ரிசிட்டியே வராதா அப்படின்னா அது தவறான புரிதல். அப்படி கிடையாது. இப்போ ஊட்டி கொடைக்கானல்ல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அட்மாஸ்பியரிக் ஏர் பார்த்தீங்கன்னா கிளியர் ஸ்கைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சென்னை மாதிரி இப்போ பெரிய சிட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு அந்த அட்மாஸ்பியர்ல பார்த்தோம்னா லாட் ஆஃப் பொல்யூஷன்ஸ் அதிகமாக உள்ள இருக்கிறதுனால அட்மாஸ்பியர்ல இருந்து வர சூரியன் வந்து டைஃப்ராக்ட் ஆகும். அதாவது ஒரு டார்ச் லைட் நீங்க ஒரு செவத்துல அடிக்கணும், அந்த ரேஸ் ஸ்ட்ரைட்டா போகும், எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லைன்னா அந்த ஏர் பார்ட்டிகல்ஸ்ல. இப்போ ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏரியால பாத்தீங்கன்னா இந்த ஏர் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து கிளீனா இருக்கும். அது வந்து சொற்பமான வெயில் இருந்தா கூட அங்கிருந்து வந்த வர ஹீட் வந்து அந்த சோலார் தகடு மேல நல்லா படும். அப்போ அங்க வந்து கொஞ்ச நேரம் வெயில் இருந்தா கூட எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணும். சென்னை மாதிரி நகரங்கள்ல வெயில்களுடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம், காலையில ஒன்பது மணில இருந்து ஈவினிங் அஞ்சு அஞ்சரை மணி வரையிலும் வெயில் இருக்கும். ஆனா ஊட்டி கொடைக்கானல் ஏலகிரி அது மாதிரி ஏரியாக்கள்ல பாத்தீங்கன்னா வெயிலுடைய வர அந்த சூரியன் வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரம் அவ்வளவுதான் இருக்கும். அந்த டைம்ல எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும். அளவு பாத்தீங்கன்னா இங்க சென்னையில இருக்கிற அளவு அங்க இருக்கிற அளவும் சேமா தான் இருக்கும். அது வந்து எவ்வளவு நேரம் வெயில் இருக்கு, எவ்வளவு இன்டென்சிட்டி அது கேப்சர் பண்ணுது, அதுதான் முக்கியமே வேண்டி நம்ம அந்த பனி இருக்குது ஹில் ஸ்டேஷனு பிளெயின்ஸ் அப்படின்றதுக்கான எந்த வேறுபாடும் கிடையாது.
நேயர்களே, இந்த சுவராசியமான கலந்துரையாடலை நீங்கள் இதன் இரண்டாம் பகுதியில் தொடர்ந்து கேட்டு பயன்பெறுங்கள்.
இது உங்கள் வானொலி தென்றல் ninety one point two.
இது உங்கள் வானொலி, உங்களுக்கான வானொலி. நலம்தானா தென்றல் சமுதாய வானொலி பண்பலை தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி இரண்டு.